இந்த ஈஸ்வரி பாட்டியும் கோபியும் கூட்டு சேர்ந்து இனியா கிட்ட எவ்வளோதான் எமோஷ்னலாக பேசினாலும் இதுக்கெல்லாம் இனியா மயங்கிடக்கூடாது. அவங்க முடிவில் அவங்க ஸ்ட்ராங்காக இருக்கணும். முதல்ல பாக்கியா வந்து இந்த நன்றி கெட்ட ஜென்மங்களுக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. இது இனியாவோட லைஃப். இனியாவோட மேரேஜ் விஷயத்தில் இனியா தான் வந்து முடிவெடுக்கணும். அவங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும்தான் இந்த ஈஸ்வரி பாட்டி மற்ற ஏற்பாடுகளெல்லாம் செய்யணும். ஆனால் இங்கே அப்படியே பார்த்தீங்கன்னா தலைகீழாக இருக்குது. ஈஸ்வரி பாட்டி அவ்வளோ திமிரு பிடிச்சி எல்லா விஷயங்களையுமே பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே இனியாவோட விருப்பம் இல்லாமல் ஈஸ்வரி பாட்டி இந்த மாதிரி பண்ணுறது ரொம்பவே தப்பான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. சீரியஸ்லி இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம தாத்தாவை ரொம்பவே மிஸ் பண்ணுறோம். தாத்தா இருந்திருந்தால் கண்டிப்பாக இந்த ஈஸ்வரி பாட்டி இவ்வளோ ஆட்டம் ஆடி இருக்க மாட்டாங்க. இந்த ஒரு முடிவை தாத்தா எடுத்திருக்கவே விட்டுருக்க மாட்டார். இங்கே ஈஸ்வரி பாட்டி கன்னத்துலேயே ஒரு பல்லார்னு ஒரு அறையை விட்டு இல்லை நல்லா கேவலமாக நல்லா திட்டி திட்டி விட்டாச்சும் இந்த மாதிரிலாம் வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். தாத்தா போனதுக்கு இந்த ஈஸ்வரி பாட்டி மண்டையை போட்டிருந்தா உண்மையாகவே பார்த்தீங்கன்னா இங்கே ஆடியன்ஸுக்கு ரொம்பவே மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். அந்த அளவுக்கு ஈஸ்வரி பாட்டி பண்ணுறது யாருக்குமே சுத்தமாக பிடிக்கல. ரொம்ப ஆணவம், திமிரு எல்லாமே இந்த ஈஸ்வரி பாட்டிக்கிட்ட இப்போ ரொம்பவே அதிகமாகிடுச்சு. இங்கே மொத்த குடும்பத்துக்கும் இந்த ஈஸ்வரி பாட்டி பண்ண விஷயம் தெரியுது. இங்கே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டு போனதுக்கப்புறம் எல்லா பேருமே ரொம்பவே அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. ஆளாளுக்கு இங்கே பாட்டியை நடுவால் வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா செம்மையாக கேள்வி கேட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே பாக்கியா ஈஸ்வரி பாட்டியை அப்படியே வாங்கு வாங்குன்னு வாங்குறாங்க. எதுக்காக இப்படிலாம் வந்து நீங்கள் இனியா விஷயத்தில் விளையாடிட்டு இருக்கிறீங்க? அவளோட விருப்பம் இல்லாமல் நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறது தப்பு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இதை எதையுமே ஈஸ்வரி பாட்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெருசாலாம் எடுத்துக்கிற மாதிரி தெரியல. அவங்க வந்து இங்கே கல்யாணத்தை வந்து எப்படினாலும் நடத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவோடு பேசிகிட்டு இருக்கிறாங்க. நீ தலையிடாத இனியா லைஃப்பில், நான் பார்த்துக்குவேன். இதுக்கப்புறம் இவளை இப்படியே விட்டால் கண்டிப்பாக நம்ம குடும்பத்தை தலகுனிய விட்டுருவா. இவ பண்ணுற வேலை எல்லாமே அப்படிதான் இருக்குது அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு கண்டிப்பாக வந்து இந்த கல்யாணத்தை நான் நடத்த விட மாட்டேன். என்ன மாதிரி என் பொண்ணு வந்து கஷ்டப்படக்கூடாது, அவள் லைஃப்பில் அவள் நல்லா இருக்கணும், அவள் படிக்கிற பொண்ணு, அவள் ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டானா அதுக்காக இப்படி பண்ணுறது தான் மிகப்பெரிய தப்பு அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இங்கே ஈஸ்வரி பாட்டி ரொம்பவே பிடிவாதமாக இருக்கிறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே ஜெனி, அமீர்தா, இங்கே எழில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஒப்பீனியனை வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பாட்டி அப்படியே எடக்கு வச்சு பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே ஜெனியை ஒரு மாதிரி பேசுகிறாங்க. என்ன நேற்று உன் அத்தைக்கு எதிராக வந்து பேசினா இன்னைக்கு எனக்கு எதிராக பேசுறியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேள்வியாக கேட்குறாங்க. உடனே ஜெனி இருந்துக்கிட்டு நான் நியாயம் யார் பக்கம் இருக்கோ அவங்க பக்கம் தான் பேசுவேன். நீங்கள் பண்ணுறது ரொம்பவே தப்பு தான் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஜெனி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் இந்த கோபி இருந்துக்கிட்டு அப்படியே ஈஸ்வரி பாட்டி சொல்கிறதுக்கெல்லாம் இங்கே ஊன் கொட்டிட்டு அதுக்கேற்ற மாதிரியே பேசிகிட்டு இருக்கிறாரு. அம்மா எது பண்ணாலுமே வந்து இனியா நல்லதுக்காக தான் வந்து பண்ணுவாங்க. பாரு, அந்த மாப்பிள்ளை வந்து ரொம்பவே நல்ல பையனாக இருக்கிறான், எனக்கு கூட பிடிச்சிருக்கு, இனியாவும் நல்லாவே பார்த்துக்குவான், இனியாவுக்கு அந்த பையன்தான் பொருத்தமாக இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கோபியுமே பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டு பாக்கியாவுக்கு இன்னுமே அதிர்ச்சியாக தான் இருக்குது. இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு ஈஸ்வரி பாட்டிக்கிட்ட அப்படியே பார்த்தீங்கன்னா செம்ம கோவமாக பேசுகிறாங்க. இங்கே பாருங்க அத்தை, நீங்கள் சொல்கிறதுக்கெலாம் நான் தலையாட்டுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா நான் சும்மா அமைதியாக இருக்க மாட்டேன். நீங்கள் இனியா விஷயத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாமல் அமைதியாக உங்கள் வேலையை பார்த்துட்டு இருந்தால் ரொம்பவே நல்லது. இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக பேசுகிறாங்க. இங்கே ஈஸ்வரி பாட்டி பாக்கியா பேசுகிறத கேட்டுட்டு இன்னுமே அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே கோவம் உச்சக்கட்டத்துக்கு வருது. நீ என்ன சொன்னாலும் நான் கேட்குற மாதிரி இல்லை பாக்கியா, இந்த கல்யாணத்தை நான் கண்டிப்பாக நடத்தியே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி ஒரு பக்கம் சவால் விட, இங்கே நம்ம பாக்கியா இருந்துக்கிட்டு கண்டிப்பாக இந்த கல்யாணத்தை நான் நடத்தவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே சவால் விட்டுட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் இவங்களுக்கு இடையில வந்து மாட்டிக்கிட்டு நம்ம இனியா வந்து அழுதுகிட்டு நிற்கிறாங்க. எல்லா பிரச்சனையுமே பார்த்திங்கன்னா இனியானால தான். எல்லா பிரச்சனையிலையுமே பாக்கியா வந்து இனியாவை காப்பாற்ற முடியாது. இந்த டைம் வந்து தன்னோட வாழ்க்கையை காப்பாற்ற இனியா தான் போராடணும். அதுக்கேற்ற மாதிரி இனியாவுமே பார்த்தீங்கன்னா சரியான முடிவு தான் எடுத்திருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கூட்டு கலவானுங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதாவது இந்த கோபி ஈஸ்வரி பாட்டி பேசிகிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து பாக்கியா வந்து வீட்டில் சமைக்க மாட்டா, அதனால் நிச்சயதார்த்தத்துக்கு நம்ம தான் வந்து ஏற்பாடு செய்யணும், நீ உன்னோட கிச்சன்லேருந்து வர வச்சிரு அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம கோபியுமே பார்த்தீங்கன்னா சரிம்மா எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், அவள் சமைக்கலைன்னா என்ன, நம்மளால் எதுவுமே பண்ண முடியாதா, ஆனால் கண்டிப்பாக இனியாவோட நிச்சயதார்த்தம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மானங்கட்ட கோபியும் வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் இங்கே பாக்கியா வந்து நம்ம இனியாவுக்கு வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீ இதை பற்றி எதையுமே யோசிக்காத, நீ தைரியமாக இரு. இங்கே இனியா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க, அழுதுட்டு இருக்கிறாங்க. நான் தான் வந்து பண்ணது தப்பு, இனிமேல் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் மறந்துட்டு தானம்மா இருக்கேன், அப்புறம் எதுக்காக பாட்டியும் டாடியும் இப்படிலாம் பண்ணுறாங்க அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீ அதுக்காகலாம் வந்து கலங்கிடக்கூடாது, உன்னோட முடிவு சரியா, இது உன்னோட லைஃப், நீ தான் வந்து ஒரு தெளிவான முடிவு எடுக்கணும், அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு நீ உன் லைஃப்பை வந்து கெடுத்துக்காத அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு இங்கே இனியாவுக்கு அட்வைஸ் பண்ணி ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே இனியா இருந்துக்கிட்டு ஈஸ்வரி பாட்டிக்கிட்ட பேசலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போது ரொம்பவே இனியா அவங்கக்கிட்டையுமே ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. நான் இதுக்கப்புறம் எந்த தப்புமே பண்ண மாட்டேன் பாட்டி, என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க, எனக்கு கல்யாணம்லாம் வேணாம், நான் படிக்கணும், இந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன் உனக்கு இப்போ தான் படிக்கணும்னு தோணுதா? ஏன் லவ் பண்ணும்போது தெரியலையா இதெல்லாம் உனக்கு உன் புத்திக்கு எட்டலையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இனியாவை ஒரு மாதிரி பாட்டி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே இனியா அப்படியே அழுதுகிட்டே மறுபடியுமே பாட்டிக்கிட்ட கெஞ்சுறாங்க. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க பாட்டி, கண்டிப்பாக நான் இனி வந்து ஒழுங்காக இருப்பேன், இந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபி கிட்டேயுமே சொல்லுங்கப்பா, சொல்லுங்க டாடி நீங்களாச்சும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி வச்சுக்கிறாங்க. இங்கே கோபி இருந்துக்கிட்டு இங்கே இனியா கிட்ட கண்டிப்பாக இந்த லைஃப் உனக்கு நல்லபடியாக இருக்கும், பாட்டி சும்மா ரோட்டில் போகிறவனா உனக்கு வந்து கல்யாணம் பண்ணிட வச்சிட மாட்டாங்க, அது மட்டும் இல்லாமல் உன் சம்மதம் இல்லாமல் இது நடக்காது, உனக்கு எப்போ வந்து கல்யாணம் பண்ணணும் நீ மனசார சொல்கிறியோ அப்போ தான் வந்து நாங்கள் உங்களுக்கு உனக்கு கல்யாணம் பண்ணி வைப்போம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இது எதுவுமே பார்த்தீங்கன்னா இனியாவுக்கு சுத்தமாக பிடிக்கல. இங்கே பார்த்தீங்கன்னா இனியாவை எப்படினாலும் வந்து ஒத்துக்க வச்சிடணும், நாளைக்கு வேற நிச்சயதார்த்தம் வேற பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ஒரு முடிவோடு இருக்கனால இங்கே அப்படியே எமோஷ்னலாக ரொம்பவே எமோஷ்னலாக வந்து இனியா கிட்ட வந்து பேசுகிறாங்க. அப்பாவுக்கு சும்மாவே உடம்பு சரியில்லை, உங்கள் அம்மா வேற உங்கள் அப்பாவை எப்படா வந்து வெளியே துரத்துவேன்னு சொல்லிட்டு இருக்கிறா, எப்போ வேணால் உங்கள் அப்பாவுக்கு என்ன வேணால் ஆகலாம், ஒரு பக்கம் நான் கூட வந்து எனக்கும் வயசாகிட்டே போகுது, நான் கூட எப்போனாலும் வந்து மண்டையை போட்டுடலாம், அதுக்கு முன்னாடி என் பேத்தி லைஃப் வந்து நான் நல்லா இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் இனியா, புரிஞ்சுக்கோ, உனக்கு இந்த பையன் அவ்வளோ பொருத்தமாக இருப்பான், உன்னை நல்லபடியாக பார்த்துக்குவான், நல்லா வசதியானவங்க, நல்லா சம்பாதிக்கிறான் அந்த பையன், உன்னை ராணி மாதிரி பார்த்துக்குவான், நீ வந்து இந்த பாட்டி சொல்கிற மாதிரி இந்த லைஃப்பை மட்டும் ஏற்றுக்கோ, உன் லைஃப் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இனியாவோட மனசை மாற்றணும்னு சொல்லிட்டு எவ்வளவோ பேசுகிறாங்க. ஆனால் எதுக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம இனியா மயங்குற மாதிரி இல்லை. இங்கே இனியா இருந்துக்கிட்டு ப்ளீஸ் பாட்டி புரிஞ்சுக்கோங்க பாட்டி, எதுக்காக இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறீங்க சம்மந்தம் இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இனியா நீ இப்போ வந்து எதையுமே புரிஞ்சுக்கிற ஒரு மனநிலைமையில இல்லை, உனக்கு காதல் கண்ணை மறைக்குது, இன்னுமே உனக்கு அந்த பையன்தான் வந்து உன் மனசில் இருக்கிறான், சரியா, உன்னோட வயசெல்லாம் கடந்து வந்தவங்க தான் நான் அங்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. பாட்டி அப்படிலாம் இல்லை பாட்டி, நான் வந்து நீங்கள் சொல்கிறத தான் கேட்பேன், ஆனால் இப்போது எனக்கு கல்யாணம் வேணாம் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே இனியாவுமே பேசுகிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இது எதையுமே வந்து ஈஸ்வரி பாட்டி கேட்குற ஒரு ஐடியாலே இல்லை. நீ போயிட்டு தூங்கு இனியா, காலையில் வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துடுவாங்க சரியா, நீ அழகாக கிளம்பியிருக்கணும், நீ தூங்காமல் இருந்தால் உன் ஃபேஸ் டல்லாக தெரியும், போயிட்டு தூங்கு இனியான்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்றாங்க. இங்கே ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இனியா வந்து அழுதுகிட்டே ரூமுக்கு போகிறாங்க. இப்போ என்ன பண்ணுறது, பாட்டி ஆனால் ரொம்பவே ஒரு முடிவோடு தான் இருக்கிறாங்க, இவங்க பேசுகிறதெல்லாம் பார்த்தா நிச்சயதார்த்தத்தை கண்டிப்பாக நடத்திடுவாங்க, நம்ம லைஃப் அவ்வளோதான், இதுக்கப்புறம் நம்ம லைஃபு நம்ம தான் காப்பாற்றிக்கணும், ஒவ்வொரு தடவையும் அம்மா வந்து நமக்காக நிற்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வந்து போலீஸ்க்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி இங்கே எல்லாத்தையுமே வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி என்னை கட்டாயப்படுத்தி எங்கள் வீட்டில் எங்கள் பாட்டி எங்கள் டாடி ரெண்டு பேருமே சேர்ந்துக்கிட்டு எனக்கு மேரேஜ் பண்ணணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. நாளைக்கு நிச்சயதார்த்தம் கூட பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே போட்டு விட்றாங்க. நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்கம்மா, இதுக்காக வந்து நீங்கள் எந்த ஒரு தப்பான முடிவும் எடுத்துடாதீங்க. காலையில் அந்த நிச்சயதார்த்தம் நடக்காது, அங்கே வந்து நாங்கள் வந்து நிற்போம் கரெக்டான டைமில் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போலீஸுமே வந்து இனியா கிட்ட வந்து பேசுகிறாங்க. மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா இங்கே பாட்டி ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க. அந்த நிச்சயதார்த்தத்தை எப்படியாவது சவால் விட்ட மாதிரி நல்லபடியாக நடத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுமே வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா டைம் ஆயிடுச்சு. இங்கே இனியா வந்து கிளம்பிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி பாட்டி ஜெனியை பிடிச்சி கத்திட்டு இருக்கிறாங்க. சீக்கிரம் கூட்டிகிட்டு வா இனியாவை, டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே அதுக்கு முன்னாடியே பாட்டி இருந்துக்கிட்டு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கிட்டையுமே ஜாடையாக சொல்லிடுறாங்க, இந்த ஃபங்க்ஷனை யாருமே நிறுத்தணும்னு நினைக்கக்கூடாது, அப்படி நினச்சிங்கன்னா அவ்வளோதான், என்ன நடக்கும்னே தெரியாது இந்த வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி மிரட்டி வச்சுருக்கிறாங்க. அதனால யாருமே வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே பண்ணாமல் அமைதியாக தான் இருக்கிறாங்க. இங்கே ஈஸ்வரி பாட்டிக்கு அடங்கிக்கிட்டு இங்கே பாக்கியாவுக்கு ஒரு பக்கம் சுத்தமாக விருப்பம் இல்லை. இப்போது ஜெனி போயிட்டு ஜெனி அமிர்தாவும் பார்த்திங்கன்னா இங்கே இனியாவை வந்து கூட்டிகிட்டு வராங்க. இனியா பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக வந்து கிளம்பி வராங்க. இதை பார்த்தா ஈஸ்வரி பாட்டிக்கு அப்படியே மனசெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே குளு குளுன்னு ஆயிடுது. இங்கே இனியா கிட்ட போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிறாங்க, எவ்வளோ அழகாக இருக்குது என் செல்லக்குட்டி, தெரியும் இனியா நீ கண்டிப்பாக பாட்டி சொல்கிறத கேட்பேன்னு சொல்லிட்டு அதனால தானே இவ்வளோ அழகாக கிளம்பி வந்திருக்க. அவன் அழகில் வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நகையே போட வேணாம்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க, நீயே அவங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய பொக்கிஷம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அடித்து விட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இனியா இப்படிலாம் கிளம்பி வந்து நிற்கிறது பாக்கியாவுக்கு பெரிய இடியாக தான் இருக்குது. என்ன இவ இப்படி அழகாக கிளம்பி வந்து நிற்கிறா, அப்போ வந்து பேசி கீசி இவளோட மனசை மாற்றிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பாக்கியா ஒரே கன்ஃபியூஷன்லாம் இருக்கிறாங்க. எவ்வளோதான் இந்த ஈஸ்வரி பாட்டி அப்படியே பாசத்தில் பொங்குனாலும் இந்த பாட்டி நடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இனியாவுக்கு நல்லாவே தெரியுது. இதுக்கெல்லாம் நான் மயங்குற ஆளே இல்லை பாட்டி, உங்களுக்கு இருக்குது, நீங்கள் எனக்கே விருப்பம் இல்லாமல் எனக்கு பிடிக்காத ஒன்றை பண்ண போகிறீங்க, இப்போ உங்களுக்கு பெரிய ஷாக் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வீட்டு வாசலையே வந்து அடிக்கடி பார்த்துட்டு இருக்கிறாங்க. இதையுமே பாக்கியா வந்து நோட் பண்ணுறாங்க, யாருக்காக இவ இவ்வளோ வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து இந்த மாதிரி நல்ல நேரம் முடிய போது நம்ம தட்டை மாற்றிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பாட்டிக்கிட்ட கேட்குறாங்க. ஓ மாற்றிக்கலாமே வாப்பா கோபி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கோபியும் இங்கே ஈஸ்வரி பாட்டியும் சேர்ந்துக்கிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா தட்டு தாம்பலத்தை மாற்ற போகிறாங்க. கரெக்டாக அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போலீஸ் வீட்டுக்கு வந்துடுறாங்க. நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்துறாங்க. இப்போது இனியாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இங்கே மொத்த எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா பெரிய ஷாக்காக இருக்குது. ஏ என்னாச்சு, யார் நிறுத்துங்கன்னு சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வெளியே பார்த்தா இங்கே போலீஸ் வந்து வீட்டில் நிற்கிறாங்க. என்னாச்சுங்க சார், எதுக்கு சடனாக இங்கே வந்திருக்கிறீங்க எங்கள் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. எதுக்கு பிடிக்காத ஒரு கல்யாணத்தை நடத்தணும்னு நினைக்கிறீங்க, உங்கள் மேலே வந்து உங்கள் பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே பிடிக்காமலாம் நாங்கள் எதுவும் பண்ணலை, இந்தா தான் என் பொண்ணு இருக்கா, அவளுக்கு முழு சம்மதத்தோடு தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வாய் கூசாமல் பொய் சொல்கிறாங்க. இந்த பாட்டியும் கோபியும் இருந்துக்கிட்டு, ஓ அப்படியா, நீ சொல்லுமா, உனக்கு இது பிடிச்சி பண்ணுறாங்களா பிடிக்காதமா பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அப்போது இங்கே இனியா இருந்துக்கிட்டு எல்லா உண்மையுமே வந்து மறுபடியுமே சொல்லிடுறாங்க ரொம்பவே தைரியமாக. இதை நினச்சி ஒரு பக்கம் பாக்கியாவுக்கு பெருமையாக இருக்குது. நம்ம பண்ணணும்னு நினச்சதை இனியா பண்ணிட்டா, உண்மையாகவே நம்ம இனியா நல்ல விஷயந்தான் பண்ணியிருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சந்தோஷப்பட்டு நிற்கிறாங்க. இந்தா சொல்லிட்டாங்களே போதுமா, இப்போ வரீங்களா ஸ்டேஷனுக்கு எங்கள் கூட, கண்டிப்பாக நீங்கள் வந்து பண்ணதுக்கு உங்களுக்கு சட்டப்படி தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க போலீஸ். இதை பாட்டியும் இங்கே கோபியும் பார்த்தீங்கன்னா அப்படியே நடுங்கி போய் நிற்கிறாங்க. இப்போது நீங்களே வரீங்களா இல்லை உங்களை தர தரன்னு இழுத்துட்டு போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே கோபி இருந்துக்கிட்டு, சார் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, என் பொண்ணு வந்து வேற யார் பேச்சை கேட்டோ இப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கிறா, அவளோட சம்மதத்தோட தான் நாங்கள் எல்லாமே பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஓ அந்த பொண்ணு நேற்றே கால் பண்ணி வந்து எங்களுக்கு வந்து தகவல் சொல்லிருச்சு சரிங்களா, மரட்டிலாம் அந்த பொண்ணு பண்ணணும்னு சொல்லிட்டு அவசியமே கிடையாது, எங்கள் காதுலலாம் ஒன்றும் நீங்கள் பூ சுற்றணும்னு அவசியம் இல்லை, ஒழுங்கா ஸ்டேஷனுக்கு நடங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே ஒரு பக்கம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இங்கே பாட்டியை பிடிச்சி வந்து திட்டுறாங்க. இப்படி சொந்தக்காரங்க நினச்சி தான் வந்து சரி நாங்கள் வந்து சம்மந்தம் பண்ணலாம்னு நினச்சோம், ஆனால் நீங்கள் இப்படி வந்து பொய் சொல்லி நாடகமாடி இந்த கல்யாணத்தை நடத்துவீங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. கண்டிப்பாக பொண்ணோட சம்மதம் எங்களுக்கு முக்கியம், அந்த பொண்ணுக்கே சம்மதம் இல்லாமல் எப்படி இந்த கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே அவங்க பங்குக்கு இங்கே ஈஸ்வரி பாட்டி கழுவி கழுவி ஊத்துறாங்க. இங்கே ஈஸ்வரி பாட்டி அப்படியே தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. நான் சொல்கிறத கேளுமா, இவங்க ஏதோ வந்து தப்பாக தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு வந்திருக்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அட போங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே ஈஸ்வரி பாட்டியே பார்த்தீங்கன்னா அங்கே லேடிஸ் போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா கைது பண்ணிட்டு வெளியே வந்து இங்கே இழுத்துட்டு வராங்க. இதெல்லாம் பார்த்து அக்கம் பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஈஸ்வரி பாட்டியை கேவலமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்த ஈஸ்வரி பாட்டிக்கு இன்னுமே ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக ஆயிடுது. இது எல்லாத்துக்குமே காரணம் இந்த பாக்கியாவாக தான் இருக்கும், அவள் தான் இந்த இனியாவை இப்படிலாம் வந்து தூண்டி விட்டுருப்பா அப்படின்னு சொல்லிட்டு எப்போதும் போல் இங்கே பாக்கியாவை முறைச்ச மாதிரி இங்கே கோபியுமே கோபி பாட்டி ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. ஜெயிலுக்கு போயிட்டு வந்த ஈஸ்வரி பாட்டி அவமானத்தில் ஏதாச்சும் தவறான முடிவு எடுக்கிறது கூட அதிகமான வாய்ப்பு இருக்குது. அப்படி எடுத்தாலுமே ரொம்பவே சந்தோஷந்தான். இப்படிப்பட்ட ஒரு ஆள் இந்த உலகத்தில் இருக்கணும்னு அவசியமே இல்லை. ஈஸ்வரி பாட்டி ஒரு கேடுகட்ட ஜென்மம், இந்த கோபி அதுக்கும் மேலே.
போலீஸ் ஈஸ்வரி பாட்டியும் கோபியும் கைது செஞ்சுட்டு போகும்போது பாக்கியா அதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு அமைதியாக இருக்கணும். வானா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தடுக்கவே கூடாது. அந்த மாதிரி தான் வந்து இங்கே ஆடியன்ஸோட எதிர்பார்ப்பாக இருக்கும். ஆனாலுமே இந்த பாக்கியாவோட நல்ல மனசு தான் வந்து இதெல்லாம் பார்த்துக்கிட்டு பொறுமையாக இருக்காதே, மறுபடியும் வந்து அத்தையை காப்பாற்றணும் சொத்தையை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா களத்தில் இறங்குவாங்க. செம்ம டென்ஷன் பண்ண போகிறாங்க. என்ன தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்கமிங் எபிசோடை ஃபுல்லாக பார்த்து வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. Thank you for வாட்சிங்.